அம்மா வாங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா?
ஹாய் செலன்ஸ், பார்க்கலாமே வாங்க. காலையில் குடிக்கிறதுக்கு டீ போட்டு வச்சாச்சு. ஆனால் குடிக்க நேரம் இல்லை, வருஷம் பஸ்ஸு போய்டுன்ட்டு கடகடன்னு பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்
முட்டை சோறுப்பா இன்னைக்கு. ரொம்ப நாள் ஆச்சு முட்டை சோறு செய்து.
ம்
ஐயோ கொஞ்சம் கலரவே இல்லை, வெள்ளையாக இருக்குது
ம்
முட்டை சோறு. அதுக்கப்புறம் பீட்ரூட் பொரியல் செஞ்சு வச்சுருக்கேன். மதியம் கொஞ்சம் வெள்ளை சோறு வடிச்சிருன்னா போட்டு பிசைஞ்சு கருணக்கிழங்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம்.
ம்
அதுக்கப்புறம் கருணக்கிழங்கு வறுவல்,
ம்
கருணக்கிழங்கு வறுவல் இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு. அப்பாவும் நானும் சேர்ந்து வேற லெவலில் சமைச்சிட்டோம். பிரம்மண மாதிரி சாப்பிட போகிறோம். இன்னைக்கு ஒரு புடி இந்த முட்டை சோறு இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் கொஞ்சம் நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன், அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபியும் போட்டிருக்கோம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும் அது. அதுக்கப்புறம் இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் செல்லுங்களா. வாழ்க வளத்துடன், எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அதுக்கப்புறம் நம்மாழ்வார் இயற்கை சந்தை பொருட்கள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரிப்ளை வரதுக்கு லேட் ஆச்சுன்னா கோச்சிக்காதீங்க. நான் கண்டிப்பாக வந்து வேலையை முடிச்சுட்டு வந்து ரிப்ளை பண்ணுவேன், சரிங்களா? ஒரு ஒன் டே கூட ஆனால் கூட வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு பொருள் கரெக்டாக வந்து சேர்ந்துடும். ரிப்ளை வரதுக்கு தான் லேட் ஆகுமே தவிர பொருள் கரெக்டாக வந்துடும். வாழ்க வளத்துடன்.
Spread positivity, love you all. எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.
பாய்.